இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி.
அவர் வந்து ஒரு அரசியல் கோமாளிங்கிறாங்களே, அவர் ஒரு அரசியல் கோமாளி.
எல்லாம் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க, அதிமுக திமுக இருக்கிறவங்க சொல்லுவாங்க அவங்க அரசியல் கோமாளி. யாராவது எங்களை மாதிரி ஒரு தனிப்பட்ட மனுஷனை கூப்பிட்டு போகலாம், அரசியல் கோமாளி அவர் கிடையாது.
சும்மா கத்துறதுனாலே இது பண்றதுனாலே ஒண்ணும் கிடையாது. திருமாவளவன் மாரி குரல் கொடுக்கணும்னா மக்களுக்கு எதிர்த்து நிக்கணும். அவரை மாரி ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டிலே கிடையாது. இதுக்கப்புறம் எந்த தலைவரும் வர முடியாது.
அதாவது அறிவா பேசுறவனை எல்லாருமே இந்த உலகம் வந்து கோமாளியா தான் பேச பார்க்கணும். ஏதாவது எவன் ஒருத்தன் நல்லது இதை பத்தி கெட்டது நடக்கிறத பத்தி கேள்வி கேட்கறவனா அவனை வந்து இந்த அரசாங்கமோ எதா இருந்தாலும் கோமாளியா தான் பார்க்கணும்.
எவ்வளோ பேர் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, அவர் கோமாளி தான் சொல்ல முடியாது.
அவர் எல்லாரும் விமர்சனம் பண்றாரு, பாஜக பண்றாரு, ஆளுங்கட்சி பண்றாரு, எல்லாருமே விமர்சனம் பண்றாரு. அப்படி சொல்ல முடியாது.
அவரை பத்தி மட்டும் பேசவே மாட்டார் இருக்கலாம்.
இப்போ 2026ல விஜயும் சீமானும் சேர்ந்தா ஒரு மாற்றம் வரும்ன்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா வராது.
பழைய திருடன் திருடன் தான், புதுசு மாறணும்னா கொஞ்சம் காலம் ஆகும்.
அவர் தனி கட்சியில நின்னா கூட அவருக்கு வந்து ஒரு இது இருக்கும். seeman கூட சேர்ந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
2026ல 2047 சீமானா இருந்தாலும் ஒன்றும் வர முடியாது.
சரிங்க,
நம்ம டிஎம்கே தான் வரும்.
seeman பேச்சுக்கள்லாம் கேட்டிருக்கீங்களா?
இல்ல, நம்மளுக்கு அதுல ஈடுபாடே இல்ல, கேட்கவும் மாட்டேன், அதை பார்க்கவும் மாட்டேன்.
seeman பேச்சை கேட்கறது பேசாம காதை மூடிட்டு இருக்கலாம்.
நல்லா இருக்கும் சார். ஒரு யங்ஸ்டர் பூஸ்ட் பண்ற மாதிரி பேசுவாரு. எனக்கெல்லாம் சீமானுடைய ஸ்பீச் பிடிக்கும். நான் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவன் தான். அதனால சீமானுடைய ஸ்பீச் நல்லா இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உண்மை தன்மையா இருக்கும். மற்ற பொலிட்டிஷியன் பார்க்கும்போது இவர் கொஞ்சம் பெட்டரா தான் தெரியுது. யங்ஸ்டர் கிட்ட வந்து நல்லா வரவேற்பு இருக்கு அவர்கிட்ட இருந்து.
seeman அவர் பிரபாகரனோட வாரிசு. அவர் பேசுறாரு, ஆனா மக்கள் பிடிக்கல. அவர் அரசியல்வாதிகள்லாம் பிடிக்கல.
seeman பேசுற கேட்கற மாதிரி இல்லை தலைவர், எதுவுமே ரொம்ப லோவா இறங்கி பேசுறாரு அவர். மட்டமான வார்த்தையா இருக்குது. அரசியல் அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? அரசியல் போனா அரசியல்வாதி மாதிரி பேசணும், போனா சின்ன பசங்க பேச முடியாது.
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபீல்டில் வந்தால் தான் தெரியும்.
அவர் வந்து ஒரு அரசியல் கோமாளின்னு சொல்றாங்களே சார், உண்மையா?
அது நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவரை போயிட்டு எவ்வளோ பேர் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, அவர் கோமாளி தான் சொல்ல முடியாது.
அது ஒவ்வொருத்தரோட கருத்து வைக்கிறாரு, நடைமுறைக்கு வருமான்னு தெரியல. அந்த கருத்துக்கள்ல பாயிண்ட் எல்லாம் கரெக்டா அடிக்கிறாரு. பட் அவர் ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியல. நிறைய விஷயங்கள் பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது.
இல்ல, அவர் வந்து ஒரு அரசியல் கோமாளின்றாங்களே, அது உண்மையா?
அதெல்லாம் சும்மா. நிஜ ஹீரோ அவர் தான்.
இப்போ கோமாளின்னு ஏன் அவர் சொல்றாங்க அந்த மாதிரி?
சொல்லுவாங்க எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ நான் ஹீரோ சொல்றேன், அதே மாதிரி அவங்க அவங்க தரப்புல சொல்றாங்க. உள்ள அரசியல் உள்ள நுழைஞ்சவங்க கூட தெரியுமா, ரொம்ப பேசுறாரா போய் பேசுறாரு.
அப்படி இல்லை, அவர் கோமாளிலாம் இல்லை. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கலாம். கோமாளின்றது இல்லை. எப்போ கோமாளியா இருக்கணுமோ அப்போ கோமாளியா இருக்கலாம். எப்போ கரெக்டாக பேசணுமோ அவர் அப்போ கரெக்டாக பேசுவார். அவர் இது வரைக்கும் கோமாளியா இருந்ததில்லை.
இதுல யார் முன்னாடி வந்தாலும் அவங்கள அப்படிதான் சொல்லுவாங்க. வாய்ப்பே கொடுக்காம இருக்கிறவங்களே போட்டு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க.
புதுசா வரவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணுங்க. ஏன்னா இப்போ நமக்கு இத்தனை வருஷமா எப்படி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், எப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு. புதுசா வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தான் தெரியும்.
அவர் வந்து ஒரு அரசியல் கோமாளிங்கிறாங்களே, அவர் ஒரு அரசியல் கோமாளி.
எல்லாம் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க, அதிமுக திமுக இருக்கிறவங்க சொல்லுவாங்க அவங்க அரசியல் கோமாளி. யாராவது எங்களை மாதிரி ஒரு தனிப்பட்ட மனுஷனை கூப்பிட்டு போகலாம், அரசியல் கோமாளி அவர் கிடையாது. விஷயத்தை தான் பேசுறாரு. சில விஷயங்கள் எடுக்கும்போது, ஸ்டெப் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஸ்டாண்டர்டா இருக்காது, ப்ளஸ் அப் டவுன் இருக்கும்.
அதாவது அறிவா பேசுறவனை எல்லாருமே இந்த உலகம் வந்து கோமாளியா தான் பார்க்கும். ஏதாவது எவன் ஒருத்தன் நல்லது இதை பத்தி கெட்டது நடக்கிறத பத்தி கேள்வி கேட்கறவனா அவனை வந்து இந்த அரசாங்கமோ எதா இருந்தாலும் கோமாளியா தான் பார்க்கும்.
போக போக பார்த்தா தான் அதனுடைய போக்கு எப்படின்னு தெரியும். ஆட்சிக்கு வந்தவொன்னு தான் அவங்களுடைய செயல்பாடு புரிய முடியுமே கண்டி. அதுக்கு முன்ன நட்டரில் நின்று எது வேணாலும் பேசலாம்.
கோமாளின்னு சொல்ல முடியாது, அவர் விவரமான ஆள் தான் அவரு. ஆனா பேச்சுலாம் வந்து ரொம்ப மட்டமாவே இருக்கு. அப்படி பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பான வார்த்தை பேசுறதெல்லாம். அவரை போய் கலைஞர் பண்ணாத வேலை எவ்வளவு பண்ணியிருக்காரு. அவரு போயிட்டு திருடன் கீடன் எப்படி பண்ணாரு, ரொம்ப தப்பான வேலை. பேசலாம், நான் அரசியல் நாகரிகம் ஒன்று இருக்குல்ல, அதை பண்ணிட்டு போகலாம், அது பேசலாம். யாரும் பேச மாட்டாங்க. நீங்க எடுத்து பாருங்க, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, இது வரைக்கும் யாருமே பேச கிடையாது. மாதிரி அவ்வளவு சீப்பா பேசுறாரு. சீமா நல்ல மனுஷன் தான், அரசியலுக்கு அவங்க பேசுறாரு. அவர்
சும்மா கத்துறதுனாலே இது பண்றதுனாலே ஒண்ணும் கிடையாது. திருமாவளவன் மாரி குரல் கொடுக்கணும்னா மக்களுக்கு எதிர்த்து நிக்கணும். அவரை மாரி ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டிலே கிடையாது. இதுக்கப்புறம் எந்த தலைவரும் வர முடியாது.
தமிழ்நாட்டு RSS பிசரு, அவர் பிஜேபியினுடைய ஆளுன்னா சொல்றாங்கல்ல.
அப்படிலாம் கிடையாது சார். பிஜேபி அவரை உள்ள சேர்க்காது. அவர் எப்படி பிஜேபியில போக மாட்டாரு. 100% அவர் பிஜேபியோட ஆளெல்லாம் கிடையாது. பிஜேபி ஆளெல்லாம் அந்த அளவுக்கு பிஜேபி போல.
அவரு எல்லாரும் விமர்சனம் பண்றாரு, பாஜக பண்றாரு, ஆளுங்கட்சி பண்றாரு, எல்லாருமே விமர்சனம் பண்றாரு. அப்படி சொல்ல முடியாது.
ஸ்டாலின் தான் அவரு முதலமைச்சர், எல்லாருமே தான் வந்து அவங்க கூட பேசிக்கிறாங்க. இப்போ அவங்கள நீங்க பி டீம்னு சொல்லிடுவீங்களா? நான் கேட்குறேன்.
இருக்கலாம், அவரை பத்தி மட்டும் பேசவே மாட்டாரு. இருக்கலாம்.
பகச்சிட்டுலாம் இருக்க முடியாது யாருமே. பிஜேபி ஆளுன்னு நமக்கு தெரியல, அரசியலுக்குள்ள தான் தெரியும். காமனா இருக்கிறதுனால தெரியல எப்படி என்ன ஏதுன்னு.
இப்போ 2026 விஜயும் சீமானும் சேர்ந்தா ஒரு மாற்றம் வரும்ன்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா வராது.
ஏன்னு சொல்றீங்க அந்த மாதிரி?
பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும் இவங்களுக்கு. மொத்தம் சேர்த்தாவே ஒரு 15% தான் வரும்.
இப்போ விஜயோட சீமான் சேருவாரா முதல்ல?
சேருவாரு
கண்டிப்பா, ஜெயிச்சிடலாம். 26 விஜய் தான்.
விஜய் சீமான் சேர்ந்து நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரும் சேருவாங்களா?
இல்லை, ஏற்கனவே ஒரு தம்பி கிம்பி தானே பேசிட்டு இருக்காரு, அதனால வாய்ப்பு இருக்குது நிறையா.
அப்படி இல்லை, இண்டிவிஜுவலாக நின்னாதான் அவங்க அவங்களுக்கு என்னென்ன ஐடியா இருக்குன்னு தெரியும். இண்டிவிஜுவலாக இருந்தா
இல்லை. விஜய் யார் சார் அவரு? விஜய்க்கே ஒண்ணுமே கிடையாது. இப்போ நீங்க விஜய் இவரு சேர்க்குறாங்கன்னு வச்சுங்களா, ஒரு உதாரணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி சொன்னா ஒரு 40% யங்ஸ்டர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, யங் ஏஜ் பசங்க. சீமான் கிட்ட இருக்கிற பசங்க தான் விஜய் கிட்ட இருக்கிறாங்க. விஜய் வந்து ஆளுமை கூடிய தலைவர் யார் சொல்றா? அப்படி ஒரு ஆளுமை அவர்கிட்ட கிடையாது. அவர் எப்படி மக்கள் நம்பி போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே சேர்ந்தாலும் சீமான் இல்லாம ஆயிடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து அதான். ஏன்னா விஜய் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது சார். விஜயால ஜீரோ.
அவர் ஆக்டர், அவ்வளவுதான். இப்போ இருக்கிற பசங்க சும்மா அவனுக்கு அவரு ஊத்துறவங்க பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் சுத்தி இருக்கிற பசங்கன்னா அவரை வர எடுத்து பேசலாமா கண்டி ஓட்டு கிடையாது. இந்த நம்ம இந்த களம் நம்ம தமிழ்நாடு களம் அவங்களுக்குலாம் கிடையாது. ஏன்னா இது களமே வேற.
புதுசாக யாருன்னா விரும்பினாக்கா செய்யலாம், அது வந்து சாத்தியம் கிடையாது. எத்தனை பேர் வந்தாலும் சரி, இவங்க 2 பேர் தான். பழைய திருடன் திருடன் தான். புதுசு மாறணும்னா கொஞ்சம் காலம் ஆகும்.
2026 விஜயும் சீமானும் சேர்ந்தா மாற்றம் வருங்கிறாங்க. நீங்க விரும்புறீங்களா விஜய் seeman?
தளபதிக்கு தான் வரும்.
ரெண்டு பேரும் சேர வாய்ப்பு இருக்கா? சேரணும்னு நீங்க விரும்புறீங்களா?
இல்ல இல்ல, அவர் தனி கட்சியில நின்னா கூட அவருக்கு வந்து ஒரு இது இருக்கும். seeman கூட சேர்ந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
விஜயும் சீமானும் சேரணும்னு நீங்க விரும்புறீங்களா?
சேர்ந்தா நல்லா இருக்கும். ஆனா இதுல யார் முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிறதுல தான். அரசியலை பத்தி எல்லாமே தெரிஞ்சவர் அவரு. ஸோ அவருக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்லை அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கிறதுல பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும்.
சரி,
அதனால பார்த்து ரொம்ப கையாள வேண்டியதா இருக்கும்.
கண்டிப்பா சேர மாட்டாரு, அவர் தனியா தான் பண்ணுவார். அவர் வேணா பாருங்க நீங்க, அவரை காலி பண்ண பாப்பாரு, அவரு விஜய் காலி பண்ண பாப்பாரு. அவரு தலைமை எனக்கு எடுக்கணும், தலைமை பார்த்துட்டு அப்படிதான். இவரு சீமா யாரும் இறங்கிலாம் போக மாட்டாரு. உண்மை சார், நீங்க பாருங்க, நீங்க வேணா அப்புறம் பாருங்க. பயங்கரமான ஆள் சார்.
சொல்ல முடியாது, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க அவர் கூட, சொல்ல முடியாது. இப்போ வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல, பட் அவருக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்க வாய்ப்பு இருக்கா சீமானும் விஜயும்?
இந்த வாட்டி நடக்காதுன்னு நினைக்கிறேன் சார். இந்த முறை நடக்காது, 2026 நடக்காதுன்னு நினைக்கிறேன். விஜயை பொறுத்த வரைக்கும் அவரும் அவரோட பலத்தை வந்து தெரியணும்னு ஆசைப்படுவார்ல, தனித்தனியா தானே தெரியும். கூட்டணி தொடங்கும் போதே எப்படி தெரியும் அவருக்கு என்ன பலம் இருக்குன்னு. ஸோ பேரம் பேசணும், இல்லை கூட்டு கட்சி பண்ணணும் அப்படின்னால அவரோட பலத்தையும் அவரோட சதவீதத்தையும் அவருக்கு தெரியணும்ல. எப்படி நடக்கும்? நடக்காது, வாய்ப்புகள் கம்மி தான்.
2026 சீமானும் விஜயும் சேர்ந்தா ஒரு மாற்றம் வருமா?
2026 2047 சீமானா இருந்தாலும் ஒன்றும் வர முடியாது.
சரிங்க,
நம்ம டிஎம்கே தான் வரும்.
அது விஜய் வேற, seeman வேற. சினிமா அது சினிமாவுக்கு தான் விஜய்.
இப்போ விஜய் seeman சேருவாங்களா? சேர்ந்தாங்கன்னா ரெண்டு சேர்ந்தாங்கன்னா மாற்றம் வருமா?
வாய்ப்பே இல்லை.
seeman சொல்லும்போது கூட நான் தயாரா இருக்கேன், தம்பி வந்தானா சேர்ந்து பார்க்கிறேன். ரெண்டு பேரும் சேருவதற்கு முதல்ல வாய்ப்பு இருக்கா? அப்படி சேர்ந்தா மாற்றம் வருமா?
ஓட்டு பிரியும், அவ்வளோ. மற்ற மாற்றம்லாம் எதுவும் நடக்காது.
வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் ஏன் எதனால டிஎம்கே ஏடிஎம்கே வேணாம்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கே ஆட்சி நம்ம ஏடிஎம்கே முன்னாடி நம்ம பார்த்துட்டு அவங்க ஆட்சியில் எப்படி நடந்துச்சுன்னு தெரியும், கலைஞர் ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஒரு மாற்றம் நமக்கு தேவை.
ஏன்னா இங்க இருக்கிறது வந்து திமுக திமுக திமுக, எங்க அப்பா திமுக, எங்க தாத்தா திமுக, நான் திமுக ஓட்டு போறேன். ஏன் ஓட்டு போறேன்னு அவங்களுக்கு தெரியாது. தெரியாது. கள்ளக்குறிச்சி இடைத்தேர்தல் நடந்தது, அது பக்கத்தூர்ல ஒரு 50 பேர் செத்துட்டான். பக்கத்தூர்ல அடுத்த ஊர்ல ஸ்டேட்ல அடுத்த அதே டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கிற எலெக்ஷன்ல அவன் ஜெயிக்கிறாங்க. அப்போ என்ன அரசு மக்களுக்கு அவ்வளோ சிந்தனை கிடையாது. 1000 ரூபா ஓட்டு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது seeman கூட காசு இருந்தால் seeman 1000 ரூபா கொடுத்தானா வந்துருவாரு, விஜய் 1000 ரூபா கொடுத்தா ஜெயிச்சு வந்துருவாரு. மக்கள் கிட்ட நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ நல்ல மக்களா இல்லை. அவங்களுக்கு அரசியல் தெரியாது சார், கள்ள நேரம் வர தெரியாது. நம்ம வந்து என்னத்துக்கு அரசியல் பண்ண வந்துக்கிறாங்கன்றது புரிஞ்சிக்கூடிய அளவு ஆள் இல்லை.
விஜயும் சீமானும் சேர்ந்தாங்கன்னா அரசியல்ல மாற்றம் நடக்குமா? விஜய் seeman சேருவாங்களா?
கண்டிப்பா மாற்றம் நடக்கும். பட் சேருவாங்களாங்கிறது தெரியல, சந்தேகம் தான். சேர்ந்தா மாற்றம் நடக்கும். விஜயும் சீமானு ப ரஞ்சித் 3 பேர் சேர்ந்தா அல்டிமேட்டா இருக்கும்.